அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அடிப்படை உரிமை நிறுத்தி வைத்தல் பார்க்கலாம். சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குடியரசுத் தலைவர் வந்து அவசர நிலை வந்து செயல்படுத்தப்பட முடியும். சட்டப்பிரிவு பத்தொம்போது சுதந்திரம் வந்து நிறுத்தலாம், மக்களோட சுதந்திரத்தை வந்து நிறுத்த நிறுத்த முடியும். அரசு நெறிமுறை கோட்பாடு நாலு முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் அரசு நெறிமுறை கோட்பாட்டை குறிக்குது. மூன்று பெரும்பிரிவு இருக்குது. சமதர்மம், காந்தி தாராள அறிவு சார்ந்தவை. நீதிமன்றத்தால் வந்து வலுக்கட்டாயமாக இதை வந்து செயல்படுத்த முடியாது. புதுமையான சிறப்பம்சம் என்று டாக்டர் அம்பேத்கர் வந்து அரசு நெறிமுறை கோட்பாடு சொல்கிறாரு. அடிப்படை உரிமை அரசு நெறிமுறை கோட்பாடுக்கு உள்ள டிஃப்ரெண்ட் பார்க்கலாம். அடிப்படை உரிமை வந்து அமெரிக்காவிலிருந்து எடுத்திருக்கு எடுக்கப்பட்டிருக்கு. அரசு நெறிமுறை கோட்பாடு அயர்லாண்டிலிருந்து எடு எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது அடிப்படை உரிமையை வந்து நீக்க முடியாது. அரசு நெறிமுறை கோட்பாடு ஒரு அறிவு.